ஜனாதிபதி ஒரு ஹிட்லர். எதிர்கட்சிகள். ஆம், உண்மைதான். ஜனாதிபதி யாருக்கு ஹிட்லர்? போதைவஸ்து கடத்தல்காரர்களுக்கு எதிரான ஒரு ஹிட்லர். பாதாள உலக கோஷ்டி குழுக்களுக்கு எதிரான ஒரு ஹிட்லர். ஊழல்வாதிகளுக்கு எதிரான ஒரு ஹிட்லர். அரச சொத்துக்களை திருடும் அரசியல்வாதிகளுக்கு எதிரான ஒரு ஹிட்லர். எதிர்க்கட்சி டம்மிகளுக்கு ஒரு ஹிட்லர். மக்களால் புறக்கணிக்கப்பட்ட அரசியல் திருடர்களுக்கு ஒரு ஹிட்லர். வீழ்ச்சியடைந்த நாட்டை முன்னேற்றத் துடிக்கும் ஒரு ஹிட்லர். மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்யாத ஒரு ஹிட்லர். நாட்டின் சட்டம், நீதித்துறையை சுயாதீனமாக இயங்க வைத்துக் கொண்டிருக்கும் ஒரு ஹிட்லர். ஆகஸ்ட் மொத்தத்தில் மக்களின் மனங்களை வென்ற ஒரு அன்பான ஹிட்லர் AKD.